Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கூற்றும் காரணமும் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. பின்வரும் வினாக்களை கீழ்கண்ட குறிப்புகள் மூலம் விடையளிக்கவும். பின்வரும் வினாக்களை கீழ்கண்ட குறிப்புகள் மூலம் விடையளிக்கவும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கீழே வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ கொஸ்டின்ஸும் ரீட் பண்ணி இந்த ஃபோர் ஆப்ஷன்ஸில் என்ன ஆன்சர் வந்து அது கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதணும். ஃபஸ்ட் வந்து அந்த ஃபோர் ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன், கூற்றும் காரணமும் சரியானது, காரணம் கூற்றை நன்கு விளக்குகிறது. செகண்ட் ஒன், கூற்று சரி, காரணம் தவறு. தேர்ட் ஒன், கூற்று தவறு, காரணம் சரி. ஃபோர்த் ஒன், கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விவரிக்கவில்லை. இதுதான் ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கூடிய four options. First question read பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒன், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹெச்எஃப் மூலக்கூறில் உள்ள பிணைப்பு அயனி பிணைப்பு. ஹெச்எஃப் மூலக்கூறில் உள்ள பிணைப்பு அயனி பிணைப்பு. இந்த கூற்று வந்து தவறு. நெக்ஸ்ட் காரணம், ஹெச்சுக்கும் எஃப்க்கும் இடையே உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன் பாயிண்ட் நைன். இந்த காரணம் வந்து சரி. ஹச்சுக்கும் எஃப்க்கும் இடையே உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன் பாயிண்ட் நைன். காரணம் வந்து சரி. இப்போ கூற்று தவறு, காரணம் சரி. இந்த ஆப்ஷன் எதில் இருக்குன்னா தேர்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கூற்று தவறு, காரணம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனும் சேர்த்து எடுத்து எழுதணும். இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மெக்னீசியத்தை இரும்பின் மீது பூசுவதால் துரு பிடித்ததிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. இந்த கூற்று வந்து சரி. மெக்னீசியத்தை இரும்பின் மீது பூசுவதால் துரு பிடித்ததிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம், மெக்னீசியம் இரும்பை விட வினை புரியும் தன்மை மிக்கது. மெக்னீசியம் இரும்பை விட வினை புரியும் தன்மை மிக்கது. இந்த காரணமும் சரி. இதில் கொடுக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ இப்போ ஆன்சர் என்ன ஆப்ஷன் வரும்னா, கூற்றும் சரி காரணமும் சரி. இந்த காரணம் வந்து கூற்றை நன்கு விளக்குகிறது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வரும் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கூற்றும் காரணமும் சரியானது, காரணம் கூற்றை நன்கு விளக்குகிறது. இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சுத்தப்படுத்தப்படாத தாமிர பாத்திரத்தில் பச்சை படலம் உருவாகிறது. இந்த கூற்று வந்து சரி. சுத்தப்படுத்தப்படாத தாமிர பாத்திரத்தில் பச்சை படலம் உருவாகிறது. பச்சை படலம் வந்து உருவாகும். ஓகே, கூற்று வந்து சரி. காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தாமிரம் காரங்களால் பாதிக்கப்படுவதில்லை. தாமிரம் காரங்களால் பாதிக்கப்படுவதில்லை. காரணம் சரி.
ஸோ ஆனால் இதில் கொடுத்துருக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றை வந்து சரியாக விவரிக்கவில்லை, விளக்கவில்லை, சரியாக விளக்கவில்லை. காரணம் வந்து கூற்றை வந்து சரியாக விளக்கவில்லை. ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் வரும்னா ஃபோர்த் ஆப்ஷன் வரும். ஃபோர்த் ஆப்ஷன், அதாவது கூற்றும் சரி காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விவரிக்கவில்லை. அந்த ஆப்ஷன் வந்து ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது. ஃபோர்த் ஆப்ஷன் போட்டு அந்த லைன் அப்படியே எழுதிக்கோங்க. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விவரிக்கவில்லை. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் எயிட்டில் உள்ள கூற்றும் காரணமும் அது கீழே உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் எயிட்டில் உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷன்ஸ்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். Thank you.